புகார் அளித்து பத்து நாட்கள் ஆகியும் மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த மாதிரி இப்போ Joy Crizilda பார்த்தீங்கன்னா முதல்வர்கிட்டயே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து அவங்க தன்னோட எக்ஸ் பதிவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிறக்காத என் குழந்தைக்கு அப்பா வேணும், நீதி வேணும். அப்பா ஸ்டாலின் அவர்களே, சென்னை காவல் ஆணையர்கிட்ட நான் புகார் அளித்து பத்து நாட்கள் ஆகுது. பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை ஏமாத்தி திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கினாரு. இப்போ நான் ஏழு மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். நிறை மாதத்தை எட்டுற நிலையிலையும் நான் என்னுடைய பார்வையற்ற தாயோட காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு நேரில் போனேன். என்னோட புகாரினுடைய நிலை என்னவென்னு எனக்கு தெரியல. இதுக்கு இடையில மாதம்பட்டி ரங்கராஜுக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் அளிக்கப்படுது. மேலும் அவர் எனக்கு எதிராக அநாகரிகமான ஆபாசமான சமூக ஊடக பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாரு. அப்பா, உங்க அரசாங்கத்தை என்னை போன்ற அதிர்ஷ்டமில்லாத பெண்கள் நம்புறாங்க. இந்த விவகாரத்தில் தலையிட்டு நீதி வழங்குமாறு நான் உங்ககிட்ட கை கூப்பி மன்றாடுறேன். எந்த ஒரு விஐபியும் பிரபலமும் பெண்களுக்கு எதிராக இது போன்ற குற்றத்தை செஞ்சு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் சுற்றி திரிய முடியுமா? என்னோட பிறக்காத குழந்தைக்கும் எனக்கும் நீதி வேணும். இந்த மாதிரி Joy Crizilda தெரிவிச்சிருக்கிறாங்க. சமீபத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணம் நடந்ததா Joy Crizilda புகைப்படத்தோட அறிவித்தாங்க. மேலும் தான் ஆறு மாத பிரெக்னெண்ட்டாக இருக்கிறதாகவும் சொன்னாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த ஒரு பதிவையுமே இது வரைக்கும் வெளியிடலை. மேலும் தான் ஆறு மாதம் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறதாகவும் அறிவிச்சாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக மாதம்பட்டி ரங்கராஜ் இது வரைக்கும் எந்த ஒரு பதிவையுமே வெளியிடலை. அவர் ஏற்கனவே திருமணமானவர். அவருக்கு ரெண்டு மகன்களுமே இருக்கிறாரு. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட வாழ மறுக்கிறதாகவும் தன்னை தாக்குனதாகவும் சொல்லி Joy Crizilda Chennai காவல் ஆணையரகத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி புகார் கொடுத்தாங்க. ஸோ இன்னமும் அது குறித்து எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கப்படாத நிலையில் இப்போ முதல்வருக்கே பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் மாதம்பட்டிக்கு எதிராக ஆக்ஷன் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.